சார்.
ஆ.
பசுமையான இடத்தெல்லாம் பிரமாதமாக பார்த்துட்டு வந்துட்டீங்க.
ஆ.
இந்த ஊருக்குள்ள ஒரு த்ரில்லிங்கான இடம் இருக்குது. பார்த்தீங்கன்னா அப்படி சும்மா மிரண்டு போயிருவீங்க. இந்த பாருங்க, அங்கே தான் நம்ம வந்திருக்கிறோம்.
ஆ.
பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
அச்சச்சோ!
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
ம், தெரிகிறதா?
அச்சா.
அது இல்லாமல் மணி ஆறு மணிக்கு மேலே ஆச்சுன்னா இந்த பக்கமே யாரும் வர மாட்டாங்க.
ஆ. ஆ.
சும்மா காது கீங்கன்னு இருக்கும்.
ஆஹா.
அது பாட்டுக்கு இந்த சலங்கை ஒலியெல்லாம் கேட்கும். வரவே மாட்டோம்.
ஆ.
வாங்க உள்ளே போய் பார்த்தோம்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரமா இருக்கு. ஆ.
பயந்து தான் ஆகணும்.
ம்.
எப்படியாப்பட்ட தைரியசாலியாக இருந்தாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் நடமாட்டமே இருக்காது.
ம். ம்.
பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
ம்.
இது வரைக்கும் யாரும் தெற்கு பக்கம் போகலையே.
இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது சார்.
என்னங்க ஏதோ பொதாரா இருக்கு எல்லாமே.
சொல்கிறேனே, ஆறு மணிக்கு மேலே இந்த பக்கம் வரவே முடியாது சார்.
ஆ.
பாம்புங்கெல்லாம் சும்மா அப்படி பின்னி பின்னி விளையாடுங்க.
அச்சச்சோ!
ஆளு கடகடன்னு ஆடுது. பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
ஆ.
ஆ எப்படி இருக்குது பாருங்க, சும்மா காடு மாதிரி.
ஆமா. காடு தான்.
அந்த பக்கம் போனோம்னா ஒவ்வொரு
தெரியாம காட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோமோ?
சாவுல புளிய மரத்துல உட்கார்ந்து சாவும்ல செத்த பையல. தூக்கு போட்டு சாவு. இல்ல சொல்றேன் கேளு.
ஒரு ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கும் சார் ஒவ்வொரு புத்தம், பாம்பு புத்துங்கள்லாம்.
ஆஹா.
சோலி முடிச்சு.
நாங்கள் இந்த பக்கம் வரவே மாட்டோம்.
ஆ.
சரி, நாம் உங்களுக்கு அழகான இடத்தெல்லாம் காட்டணும்ல.
ம்.
இப்போ ஒரு ஆபத்தான இடமும் இருக்குதுன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல.
உனக்கு யாராவது பழைய ஃப்ரெண்ட் இருக்காங்களா? நம்பாத.
இது பாருங்க சார், ஒரு பனைமரம் ஹைட் இருக்குது கல்லியே.
ஆ. ஆமா.
எங்கேயாவது பார்த்துருக்குறீங்களா?
ஆ இல்லையே. சி நான் சின்ன சின்னதா தான் பார்த்துருக்கேன்.
எப்படி இருக்குது பாருங்க, போகுது பாருங்க.
அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கே மேல.
ஆ
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
பேய் வீடு மாதிரியே இருக்குது பாருங்க.
ஆ.
இதில் எங்கேருந்து ஆறு மணிக்கு மேலே வர்றது சார்?
ஐயய்யோ!
ரொம்ப மோசமாக இருக்கும். கீழே பார்த்து வாங்க.
ஆ, ஆ. பார்த்து தான் பார்த்து தான் வரேன்.
எங்கே என் ஆ என்ன புழு பூச்சி இருக்குன்னே தெரியாது.
ஐயோ! புடிச்சுக்குமாப்பா கால?
ஆ அதுதான் அதுதான்.
ஆ.
ஆமாம், பாம்பு பார்த்து சார் என்ன பண்ணோம்?
ஆ. ஆ.
இன்னும் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்க.
ஆமா. புதர் மாரி மண்டி கிடக்குது.
புதரே தான்.
ஆஹா.
இதுக்குள்ளே ஒரு குகை மாதிரி ஒரு குழி இருக்குது.
அச்சோ, வலியக்க வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஆஹா.
அந்த குழியை வந்து பாருங்க.
ஏதோ அங்க தெரியுது அதுவா?
இந்த பாருங்க, இந்த இடத்துல ஆ வந்து பாருங்க, சரியா இருக்கும் அந்த குழி.
ஆமா. ஆ. ஆஹா. ஆமா. அடேடங்கப்பா!
வந்து பாருங்க.
ம்.
பக்கமெல்லாம் வரவே மாட்டோம். பாருங்க சார்,
என்ன அது?
உங்க பிரச்சனை தீர்றதுக்கு அதை விட பிரச்சனையான ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்க.
ஒரு கிணறு மாதிரி இருந்திருக்குமா என்னன்னு தெரியல.
ஆ.
இங்கெல்லாம் நாங்கள் உள்ளவே வரமாட்டோம். நீங்கள் உங்களை கூப்பிட்டு வந்து காட்டுறதுக்காகவே இப்போ நான் உள்ளே வந்திருக்கிறேன்.
ஆஹா. ஆ.
எப்படி இருக்குது பாருங்க.
ஆமா.
சரியான
பயமா தான் இருக்கு.
ரொம்ப மோசமாக இருக்குது. இன்னும் அந்த பக்கம்லாம் பாருங்கள் எவ்வளோ பொதாரம் இருக்குது.
ஆமாம்.
நம்ம போகிறதே ஆபத்து தான் சார்.
போயிடாதீங்க.
ஆ சரி வாங்க போயிடலாமா?
வந்துருங்க, இப்படியே வெளியில் போயிடலாம் போயிடலாம்.
ம்.
பாருங்க, அப்படியே சுற்றி முற்றி பாருங்க.
ஆமாம்
நமக்கே இவ்வளோ பட்டம் பகல்லே இவ்வளோ பயமாக இருக்குது.
ஆமாம்.
ஆறு மணிக்கு மேலே இன்னும் எப்படி இருக்கும்?
இன்னும் பயங்கரமாக இருக்குமே.
இன்னும் பயங்கரமாக இருக்கும். அப்படியே சவுண்டு பயங்கரன்னு வரும் சார்.
அந்த வண்டுங்க கத்துற சவுண்டு வருமா?
சவுண்டு தன்னையே அறியாமல் ஒரு பயம் வந்துடும்.
ம். ஆஹா.
தனியாலாம் வரவே முடியாது. ரெண்டு பேராக இருந்தால் கூட ஒரு ஆறு மணி ஆறரை மணி வரையிலும் தான் வர முடியும்.
ஆ ஆ
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்.
ஆஹா. நீங்கள் சொல்கிறத பார்த்தா பேய் படம் பார்க்குற மாதிரியே இருக்குதே.
பேய் படமே தாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பேயே எங்கள் உலகத்தன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
இது அதேதான்.
இதுலதான் நிறைய மிஸ்ட்ரி இருக்கும்.
நம்ம பார்த்ததில்ல, சொல்லுவாங்க.
ஆஹா. ஆ ஆஹா. இது என்ன மரம்?
எது சார்?
இது என்னமோ வளர்ந்துருக்கு. இது என்ன இது?
இது வந்து கொங்கி பழம்னு சொல்லுவோம் கிராமத்துங்களில்.
ஆஹா.
இந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்க இதில் பழம் கருப்பு அருமையாக பழுக்கும்.
ஆஹா.
அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
ரொம்ப நல்லது.
ஆ.
இந்த இருக்குது பாருங்கள், இந்த சாஞ்சி கிடக்குதுல்ல, இந்த மரம் தான் அது.
ஆமாம். ஆஹா.
இதில் பழம் இருக்கும், காட்டுறேன் வாங்க.
ஆ.
இந்த பாருங்க, கருப்பாக இருக்கா?
ம். ஆமாம் ஆமாம் இருக்கு.
இந்த இருக்கா? இது அப்படியே மாட்டுசனா கொக்கி மாதிரியே மாட்டிக்கும் அந்த முள்.
ஆ.
இதை கொக்கி பழம்னு சொல்லி பறித்து அழகாக சாப்பிடுவோம்.
ஆஹா. ஐயோ,
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
என்ன மணத்தக்காளி மாதிரி இருக்கு.
செம்மையாக இருக்கும். ஆமாம், அப்படி தான் இருக்கும்.
ஆ.
ஆமாம், சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாமா அதை? ஆ
காக்கா குருவிங்களாம் இதுதான் சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் இருக்குது சார்.
ஆஹா. ஆ ஆ.
அதெல்லாம் பால் மாறவே மாட்டோம். செம்மையாக இருக்கும், பறித்து சாப்பிடுவோம்.
என்னங்க இந்த காட்டுக்குள்ளே பழம்லாம் சாப்பிட்ற அளவுக்கா இருக்கு?
ஆமாம் சார். ம்,
ஆ, அதுவும் மனுஷங்க சாப்பிட்ற மாதிரி.
பாருங்க,
ஆ
பாருங்க,
ஆ ஆ. ஆமாங்க, அப்படியே அது இது மாதிரி தான் இருக்குது, மணத்தக்காளி மாதிரி தான் இருக்குது.
மணத்தக்காளி மாதிரியே தான் இருக்கும்.
ஆ. டேஸ்ட்டு அப்படியா?
செம்மையாக இருக்கும் சார். சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
ஆ வேணாம் வேணாம்.
ஏன் நான் தான் சாப்பிட்றேங்க சார்
ஓகே.
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
நீங்கள் சாப்பிட்றீங்க, நீங்கள் இந்த ஊரில் இருக்கீங்க, உங்களுக்கு பல வைத்தியம்லாம் தெரியும்.
முன்னாடியே. ஒன்றும் இல்லை சார், நம்பி சாப்பிடுங்க சார், நல்லாயிருக்கும். இடம் தான் பயங்கரமான இடம்.
ஆ ஆ ஆ.
பழம் பசுமையான பழம் தான்.
<laughs> அப்படியா?
ஆமாம், நல்லா தான் இருக்கும்.
சரி வா வாங்க போயிடுவோம்.
போலாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பா
இதுக்கப்புறம் தான் வண்டு சவுண்ட்லாம் வரும்னீங்களே.
கால்வாசி தொலைவே போல, அதுக்கே வாங்க போகலான்றீங்க.
ஆ. ஆமாம்.
இன்னும் உள்ளெல்லாம் போனால் பயங்கரமாக.
ஐயா, எல்லா இடத்துக்கும் ஒன்னா போகணும்னு ஆசைப்பட்டா எப்படியோ முடியும்.
பாருங்க சார், நான் சொன்ன பழம் எவ்வளோ பழுத்து கிடக்குது.
ஆஹா.
சாப்பிட்றதுக்கு பயப்படுறீங்க,
ஆமாம். ஆ ஆ அங்கே இருந்ததை விட இங்கே ஜாஸ்தியாக இருக்கே.
ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆ.
இது இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு தான் இப்படி இருக்கும்.
ஆஹா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொட்டி போயிடும், பழம் கொட்டி போயிடும் சார்.
முடி கொட்டி போயிடுமா? ஆஹா.
முடியாம கொட்டுது. ம்
ஆ ஆ சரி சரி.
பாருங்க, இதெல்லாம் செம்மையாக இருக்குது.
ஆமாம்,
ஒரு விதமான
ஏதோ அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே வந்த மாதிரி இருக்குதுங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ம் இந்த பக்கத்துலேயே ஒரு பாயடைஞ்ச வீடு. எனக்கு தெரிஞ்சு முப்பது வருஷமாக அந்த பக்கமே யாரும் போனது கிடையாது.
ஆஹா.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
ஆ.
ஆமாங்க, இந்த காட்டுக்கு பக்கத்தில் எப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னே எப்படி இருந்தாங்களோ தெரியல.
ஆ.
இப்போ அந்த வீடு பார்த்தீங்கன்னா இடிஞ்செல்லாம் கிடக்குது.
ஆ.
நான் வீடு கெட்ட போய் காட்டுறேன் வாங்க. இங்கேருந்து பார்த்தா தெரியாது, கொஞ்சம் தொலைவாக போகணுமா.
ஐயோ, அப்படியா? ஆஹா.
ம்
எது அது கா அது தெரியுது அந்த வீடா? அந்த ஒயிட் கலரா?
அந்த வீடு இல்லை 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 அது இல்லை.
அது இல்லையா?
ஆ வாங்க, ஓகே.
வாங்க போகலாம்.